Astro Voice Tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு நாம ஜோதிட சக்கரத்திலே ரொம்ப ஆழமான அதே சமயம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு ராசியை பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். யார் அவங்கன்னா, வாழ்க்கையில வர்ற போராட்டங்களையே தங்களோட வெற்றிக்கான படிக்கட்டுகளா மாத்துற ஒரு அசாத்திய சக்தி கொண்டவங்க. ஆமாங்க, நம்ம கடகராசிக்காரங்க தான். அவங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி ஒரு பெரிய போராட்டத்துல ஆரம்பிச்சு ஒரு மகத்தான வெற்றில முடியுதுன்னு வாங்க இப்போ ரொம்ப விரிவா பார்க்கலாம்.
சரி, ஒரு சின்ன கேள்வியோட இந்த பதிவை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு போராட்டத்தையும் தனக்கான வெற்றி படிக்கட்டா மாத்திக்கிற சக்தி இருக்கிற ராசி எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு நீங்க ரொம்ப யோசிக்கவே வேண்டாம், சந்தேகமே இல்லாம அது கடகராசி தான். ஆனா எப்படி அவங்களால மட்டும் இதை சாதிக்க முடியுது? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஜோதிட ரகசியம் என்ன? அததான் இப்போ நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
முதல்ல கடக ராசியோட அந்த ஜோதிட அடித்தளத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது காலபுருஷ தத்துவத்தோட நாலாவது ராசி. இதோட அதிபதி யாருன்னு கேட்டா மனோகாரகனான சந்திரன். ஆனா இங்க ரெண்டு முக்கியமான கிரக அமைப்புகள் இருக்கு. ஒன்னு, ஞானத்துக்கும் வளர்ச்சிக்கும் எல்லா விதமான சுப விஷயங்களுக்கும் காரணமான குரு பகவான் இந்த ராசியில உச்சமடைறார். அதாவது அவர் தன்னோட முழு பலத்தோட இங்க இருக்காரு. அதே நேரத்துல தைரியத்துக்கும் வேகத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் காரணமான செவ்வாய் பகவான் இங்கே நீசமடைறார். அதாவது தன்னோட பலத்தை இழந்து நிக்கிறார். ஆக இந்த சந்திரன், உச்சம் பெற்ற குரு, அப்புறம் நீசமடைந்த செவ்வாய், இந்த மூணு கிரகங்களோட கலவையான ஒரு ஆதிக்கம் தான் கடகராசிக்காரங்களோட ஒட்டுமொத்த குணத்தையும் தீர்மானிக்குது.
இப்ப பாருங்க, இந்த கிரக அமைப்புகளால அவங்கக்குள்ள ஏற்படுற ரெண்டு விதமான குணங்களை. இதுதான் கடகராசில இருக்கிற ஒரு சுவாரஸ்யமே. ஒரு பக்கம் சந்திரனோட ஆதிக்கத்தால அவங்க மனசு ரொம்பவே அலைப்பாயும். தேய்பிறை வளர்பிறை மாதிரி அவங்க மனநிலையும் அடிக்கடி ஏறி இறங்கும். சில சமயம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மனசு கஷ்டப்படும். ஒரு முடிவெடுக்கிறதுல சில சமயம் குழப்பம் இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, உச்சம் பெற்ற குரு பகவான் அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஞான சக்திய கொடுக்கறாரு. அதுதான் மத்தவங்கள வழிநடத்துற சக்தி, இயல்பாவே வர்ற ஆன்மீக நாட்டம், அப்புறம் நான் யாருக்கும் சலச்சமில்ல அப்படிங்கிற ஒரு தன்மானம். ஆக இந்த உணர்ச்சி போராட்டமும் ஞான தெளிவும் ஒன்னா சேர்ந்த ஒரு அற்புதமான கலவுதான் அவங்க.
சரி, இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தோட அவங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்குள்ள நுழையறாங்க. அதுதான் போராட்டங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். கடகராசில பிறந்த பலரோட வாழ்க்கையோட ஆரம்ப காலத்தை ஒரு வனவாசம் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் கூட மிகையாகாது. இது ஏதோ அவங்கள உடைக்க வர்ற சோதனைகள் இல்லைங்க, இது அவங்கள பக்குவப்படுத்துறதுக்காகவே வர்ற ஒரு கட்டாய பாடம்னு சொல்லலாம்.
அப்போ அந்த வனவாச காலத்துல அவங்க சந்திக்கிற பொதுவான சவால்கள் என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாமா? முதல்ல ரொம்ப நம்பின நண்பர்களால ஏமாற்றப்படுறது. இது அவங்க வாழ்க்கையில ஒரு பொதுவான அனுபவமா இருக்கு.
அடுத்து சொந்த பந்தங்களுக்குள்ளேயே, ரத்த உறவுகளுக்குள்ளேயே பல சிக்கல்கள் வரும். தொழில்ல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுக்கான அங்கீகாரம் ரொம்ப தாமதமா கிடைக்கும். சொத்து விஷயங்கள்ல ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துட்டே இருக்கும். பிள்ளைங்க விஷயத்துல சில கவலைகள் இருக்கும். அடிக்கடி வர்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அம்மா அப்பாவோட உடல்நலம் பற்றிய கவலைகள், இப்படி வாழ்க்கையோட பல முனைகள் இருந்து அவங்களுக்கு அழுத்தங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த போராட்ட காலத்துக்கு ஜோதிட ரீதியா ஒரு குறிப்பிட்ட கால அளவும் சொல்லப்படுது. அதுதான் இந்த எண் 14. ஆமாங்க, அவங்க வாழ்க்கையோட முதல் 14 ஆண்டுகள் மிக மிக சவாலானதா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த 14 வருட வனவாசம்தான் அவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான அடித்தளம். இந்த 14ங்கிற எண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆழமான புராண காரணமும் இருக்கு. அதை நாம அடுத்ததா பார்க்கலாம். இந்த ஸ்லைடு பாருங்க, அவங்களோட வாழ்க்கை பயணத்தை ரொம்ப அழகா இதை காட்டுது. முதல் 14 வருஷம் இது போராட்டம் மற்றும் கற்றல் நிறைந்த காலம். இந்த நேரத்துல தான் அவங்க வாழ்க்கையோட அத்தனை கடினமான பாடங்களையும் அனுபவபூர்வமா கத்துக்கறாங்க. ஆனா அந்த 15வது வயது ஆரம்பிக்கும்போது அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுது. இது வெறும் வயசு மாறுறது இல்லைங்க, அவங்களோட பார்வை, அவங்களோட சக்தி, அவங்களோட சிந்தனை எல்லாமே மாறுற ஒரு முக்கியமான தருணம் அது. அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம்னு எல்லாமே படிப்படியா உயர ஆரம்பிக்கும்.
இந்த போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போற வெற்றி இருக்கே, அது ஒரு சாதாரண வெற்றி இல்ல, அது ஒரு சரித்திர வெற்றியா இருக்கும். இத நாம சரியா புரிஞ்சுக்க நமக்கு இருக்கிற மிகச்சிறந்த உதாரணம் பகவான் ஸ்ரீ ராமர். ஆமாம், ராமபிரானோட பாதையில தான் கடக ராசிக்காரங்களோட வெற்றி பயணமும் அமைய போகுது.
இந்த வரிய ரொம்ப கவனமா கேளுங்க. இதுதான் கடக ராசிக்காரங்களுக்கு ஜோதிடம் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி. உங்களுக்கு எவ்ளோ பெரிய எதிரியே வந்தாலும் சரி, கடைசியில் வெற்றி உங்ககிட்ட தான். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, இது அவங்க விதியில எழுதப்பட்ட ஒரு வரி. எவ்ளோ பெரிய சவால்கள் வந்தாலும், எவ்ளோ பலமான எதிரிகள் வந்தாலும், இறுதி வெற்றி என்பது கடகராசிக்கு நிச்சயம்.
நாம ஏன் ராமர் உதாரணத்தை இங்க சொல்றோம்னா, ராமபிரான் கடக லக்னத்துல பிறந்தவர். அவரோட ஜாதகத்திலையும் குரு உச்சமா இருந்தார். அவரும் தன் வாழ்க்கையில 14 வருட வனவாசத்தை சந்திச்சார். அந்த வனவாசம் முடிஞ்சதுக்கு பிறகு ராவணன் மாதிரி ஒரு மகா பலம் பொருந்திய எதிரியை ஜெயிச்சு வெற்றி வாகை சூடினார். அதே விதிதான் கடக ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். அவங்களும் தங்களோட ஆரம்பகால போராட்டங்களை கடந்து வாழ்க்கையில எவ்ளோ பெரிய தடைகள் வந்தாலும் சரி, அதை உடைச்சி எறிஞ்சு நிச்சயம் வெற்றி பெறுவாங்க.
ஆனா ஒரு விஷயம், இந்த போராட்டங்கள் அவங்களுக்கு வெறும் உலக வெற்றியை மட்டும் கொடுக்கறதில்ல, அது அவங்களோட ஆன்மாவை பக்குவப்படுத்துது. நெருப்புல போட்டா தங்கம் எப்படி அதுல இருக்கிற மாசெல்லாம் நீங்கி சுத்தமாகுமோ, அப்படி இந்த கஷ்டங்கள் அவங்கள புடம் போட்ட தங்கமா மாத்துது. சொல்லப்போனா அவங்களோட உண்மையான ஆன்மீக பயணம் இந்த அனுபவங்கள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.
சரி, இந்த போராட்டங்க அவங்கக்குள்ள என்னென்ன பலங்களை உருவாக்குதுன்னு பாருங்க. இத்தனை கஷ்டங்களையும் பார்த்ததால கடவுள் மேல அவங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத பக்தி உருவாகும். மத்தவங்க கஷ்டத்தை பார்த்தா அவங்களுக்கு இயல்பாவே ஒரு கருணை இதயம் இருக்கும். அவங்க பட்ட அனுபவமே மத்தவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கிற திறமையை அவங்களுக்கு கொடுக்கும். இதனாலதான் வாக்கு தவறாமை அப்படிங்கறது அவங்களோட முக்கியமான குணமாகும். இந்த குணங்களாலேயே ஆசிரியர், வங்கி அதிகாரி, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் மாதிரி மக்கள் நம்பிக்கையை சம்பாதிக்கிற தொழில்கள் அவங்களுக்கு மிகச்சிறப்பா அமையும்.
மொத்தத்துல கடகராசினரோட வாழ்க்கைய இந்த ஒரு வரியில ரொம்ப அழகா சொல்லிடலாம். அவங்க சந்திக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வானத்துல அப்பப்ப வந்துட்டு போற மேகங்கள் மாதிரி, அது தற்காலிகமானதுதான். ஆனா அவங்களுக்கு கிடைக்க போற வெற்றி இருக்கே, அது அந்த நிரந்தரமான வான மாதிரி ரொம்பவே உறுதியானது. இந்த ஒரு புரிதல் மட்டும் அவங்களுக்கு வந்துட்டா போதும், வாழ்க்கையில எந்த போராட்டத்தையும் அவங்க ஒரு புன்னகையோட எதிர்கொள்வாங்க.
இறுதியா இப்ப நீங்க சொல்லுங்க, கடகராசில பிறந்த நீங்க இந்த பயணத்தை உங்க சொந்த வாழ்க்கையோட ஒரு முறை ஒப்பிட்டு பாருங்க. நாம பேசின இந்த போராட்டங்கள், அந்த 14 வருட வனவாசம் மாதிரியான அனுபவங்கள், வாழ்க்கையில வந்த அந்த திருப்பு முனை, அதுக்கப்புறம் கிடைச்ச வெற்றி, இது உங்களுக்கும் நடந்திருக்கா? உங்க அனுபவங்கள் என்ன சொல்லுதுன்னு ஒரு நிமிஷம் நீங்களே உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Astro Voice Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.